ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி திதி வரும். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதம் வரும் பொழுதுமே அது தனித்துவத்தோடும் தனி சிறப்புகளோடும் தான் இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு ஜனவரி மாதம் பிறந்த நாளே, அதாவது ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி திதியானது வந்திருக்கு. ஸோ புத்தாண்டினுடைய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி மாலையில் தொடங்கக்கூடிய பௌர்ணமி திதி ஜனவரி மூன்றாம் தேதி வரை இருக்குங்க. ஸோ ஜனவரி ரெண்டு மாலையில் ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்கு ஸ்டார்ட் ஆகி ஜனவரி மூணு மாலை நாலு ஏழு வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமி. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த நாளில் உங்களுடைய புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் தொடங்குங்க. நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நாட்களில் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ பௌர்ணமியில் நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. விரதம் இருந்து சந்திரனை வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உடல் மனம் ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லது. இது இல்லாமல் இந்த பௌர்ணமி இன்னும் நிறைய சிறப்புகளோடு இருக்குங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் ஒன்று அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், அது ஆருத்ரா தரிசனம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா திருவோதிரை திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சிவபெருமானுக்குரிய திருவோதிரை நட்சத்திரத்தன்னைக்கு நடராஜ பெருமானுக்கு நடத்தக்கூடிய சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுக்கு தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு பேர். வருடத்தில் ஆறு முறை மட்டும்தான் நடராஜருக்கு திருமஞ்சனம் வந்து சாத்துவாங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தாங்க இந்த ஆருத்ரா தரிசனம். இது எல்லா சிவன் கோயில்லையுமே ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து செய்வாங்க. இருந்தாலும் எல்லாத்த விட உத்தரகோசமங்கையில் நடக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனம் ரொம்ப விசேஷம்னு சொல்லணும். ஏன்னா இந்த நாளில் தான் மரகத நடராஜரை தரிசிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே வந்து குவிவாங்க. இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது எப்போ நடக்குது அப்படின்னா ஜனவரி ரெண்டாம் தேதி காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே மரகத நடராஜருக்கு வந்து சந்தனம் கலைக்கப்பட்டு மரகத திருமேனியாக வந்து காட்சி கொடுப்பாரு. அதே போல தான் சிதம்பரத்துலேயும் ரொம்ப சிறப்பாக வந்து அபிஷேகம் நடக்கும். ஸோ காண கிடைக்கக்கூடியவங்கெல்லாம் வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்க. அதே போல தாங்க நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமான திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வந்து தரிசனம் செய்கிறது வழக்கம். இருந்தாலும் அந்த வகையில் இந்த மார்கழி பௌர்ணமி அப்படின்றது ரொம்ப நல்லது. கிரிவலம் செல்வதற்கான உகந்த நேரத்தை அந்த கோவில் நிர்வாகமே வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லுவாங்க.
ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் மலையே சிவனா கருதி பக்தர்கள் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த முறை கிரிவலம் வரக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை மாலையில் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடத்துலேருந்து நீங்கள் வந்து கிரிவலம் வந்துக்கலாங்க. தாண்டி இந்த நாளில் எல்லா கடவுள்களையும் வழிபாடுகள் செய்யலாங்க. இவங்கள தான் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ மனம் நமக்கு தூய்மையாக இருந்தால் போதும். நம்ம கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. போக முடியாதவங்களாம் கவலையும் படாதீங்க. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து நீங்கள் தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அதனுடைய புண்ணிய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ அதனால் போக முடியலேன்ற வருத்தம்லாம் கண்டிப்பாக யாருக்குமே இருக்கவே கூடாதுங்க. இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில் வந்து உருவாகணும் அப்படின்ற வேண்டுதலை நீங்கள் மனசார வச்சிங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ இந்த பதிவில் ஆருத்ரா தரிசனத்தை பற்றியும் மார்கழி மாத பௌர்ணமியை பற்றியும் இந்த ஆண்டினுடைய முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய பௌர்ணமியை பற்றியும் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இதை தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இனி பார்க்க போகிறோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அடுத்தடுத்த நிறைய பதிவுகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொடுக்க இருக்கும். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலோடு இணைந்திருங்க. சிம்ம ராசி, அதாவது உங்கள் சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு எனர்ஜி கிடைச்சிடும், எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டில் சனி பகவான் அமர்ந்து பல சோதனைகளை தர இருக்கார். ஸோ அஷ்டமத்து சனியாக அவர் தன்னுடைய செயல்பாடை வந்து ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ நிறைய பதிவுகளில் பார்த்துருப்பீங்க, அஷ்டமத்து சனி ஆபத்து பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு வந்து கொஞ்சம் துணையாக இருப்பார். பெருசாக வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருந்தாலுமே கூட நம்மளுடைய கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அப்படின்றதுனால எப்போதுமே பொறுமையாக இருக்கிறது நல்லது. கோபங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்களை கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா அது வந்து அவங்களோட இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அப்படின்னு இயல்பான குணங்கள் வந்து இருக்கும். ஸோ அப்படி தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய பலம் பலவீனம் அப்படின்னு ரெண்டையுமே வந்து அவங்களுடைய கோபத்தை தான் வந்து சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சிம்மராசியுடைய நண்பர்கள் உங்களுக்கும் நண்பர்களாக இருக்காங்களா? மறக்காமல் வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி ஒரு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் உங்களுடைய வாழ்நாளில் பாக்கியம் செய்தவர்கள் அப்படின்னு வந்து நினச்சிக்கோங்க.
சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்களை வந்து கொண்டு வருங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நிதி ரீதியாக நிறைய வெற்றிகளை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் செய்ய நினைக்கிறத செய்ய முடியும். மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் கொஞ்சம் செலவு இருக்குங்க. செலவு அதிகரிக்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடல்நல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே போல தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையும். திருமண வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு ஒரே மாதிரி பேலன்ஸ்டாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே வந்து கலந்து தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையோட மட்டும் சண்டை போட்டுக்காதீங்க, நிதானமாக இருக்க பாருங்கள். ஏன்னா இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் நிறைய பதிவோட பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா இந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் தாங்க இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத எல்லாருமே வந்து சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வந்து மோசமடையாமல் இருக்கிறதுக்கு வாழ்க்கை துணையினுடைய உறவு நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க இந்த டைமில். அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் வந்து இந்த டைமில் கிடைக்கும். கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்துங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுவுமே கூட ஏற்ற இறக்கங்களோட தாங்க இருக்க போகுது. ஸோ காதல் உறவுகளில் உங்களுக்கு காதல் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே கூட அப்பப்போ பதட்டங்களும் வந்து இருக்கும், பயமும் வந்து இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த மாதம் கல்வி பயிலக்கூடிய சிம்மராசியுடைய மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஏன்னா பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து ரொம்ப பயந்து தான் போவீங்க. அவங்களுடைய கல்வியை வந்து தடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணி நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட அதெல்லாம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா வேலை. வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். வேலை வந்து இல்லாதவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். ஸோ புதுசாக எதுவும் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவசர முடிவுகள் அப்படின்றது ஆபத்தானது. அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் அவசர முடிவுகளை வந்து எடுக்கிறத முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. அதே போல் எந்த ஒரு நிதி முதலீட்டையுமே நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி கவனமாக தாங்க இருக்கணும். அவசரப்பட்டு பணம் இருக்குது அப்படின்றதுக்காக எதுலேயும் போய் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக செய்யுங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு சிறுநீர் பாதையில் தொற்றுகள் ஏற்படலாம். ஸோ உடல் நலத்தில் நிச்சயமாக நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உடல் ரீதியான பாதிப்புகளை தான் கொடுப்பார். மற்ற வித விஷயங்கள்லாம் எல்லாத்துலேயுமே அவரை வந்து குறை சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. ஆனால் ஆரோக்கியத்தில் பிடிச்சிப்பார். உங்களுக்கு எந்த அளவுக்கு அள்ளி கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பிடிச்சிடுவார். ஸோ அதனால் மெயின் பாயிண்ட்லேயே வந்து அவர் கை வச்சுட்டு பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம காசு பணம் அப்படின்றது எப்போ வேணால் சம்பாதிக்கலாம். இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இல்லாமல் போகும், நாளைக்கு இரு கிடைக்கக்கூடியது இன்றைக்கி வந்து இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா, நம்ம நல்லா இருக்கோமா, எந்த நோயும் நமக்கு இல்லையா, அதுதான் முக்கியமாக இருக்குது. நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தானே எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஸோ அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அஷ்டம சனி இருக்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக எடுப்பீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களே முன்னாடியே வந்து மருத்துவ செலவை ஆரம்பிச்சுக்கோங்க.
ஒரு நல்ல விஷயங்களுக்காக கூட இருக்கலாம். அதாவது ஏற்கனவே ஏதாவது பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்க நீங்களே வந்து ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நீங்களே வந்து மெடிசனுக்காக மாதம் மாதம் இவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி நீங்களே எடுத்துக்கோங்க. இல்லைன்னா விபரீதமான செலவுகள்லாம் கூட ஏற்பட்டுடும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க இந்த டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். டூ வீலர்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ ரொம்ப சேஃபாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பயணங்களை தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் சரி அப்படின்னு செய்கிறது எல்லாமே தப்பாக போய் முடிஞ்சிடும். சும்மா கா நடந்து போவீங்க, வழுக்கிட்டு விழுந்துடுவீங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது அடிபடுற மாதிரி இருக்கும். ஸோ சனி பகவான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆபத்துக்களை வந்து கொடுத்துட்டே இருப்பார். அப்படின்றதுனால நிறுத்தி நிதானமாக நீங்கள் யோசித்து செய்யுங்க. அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் சரியான நேரத்தில் நீங்கள் சிகிச்சை எடுக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் ஒரு சின்னதாக ஒரு நோய் ஏற்படுது ஆரம்ப ஸ்டேஜில் பார்க்கறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது வளர விட்டுட்டு பெரிய அளவுக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல ஒரு சுகாதாரமான வாழ்க்கை முறையை வாழணும். இயற்கை உணவுகளை சாப்பிடணும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் எடுத்துக்காதீங்க. அது உங்களோட உடலுக்கு வந்து ஆரோக்கியமற்றது. நல்ல இயற்கை காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. சரியான அளவில் சாப்பிடுங்க. அதிகமாக வந்து அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுறது, பொரித்த உணவுகளை வந்து தவிர்க்கிறது, இதெல்லாம் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் இயற்கை சூழ்நிலைக்கு மாறுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடல்நிலையில் பாதிப்புகளும் வந்து கம்மியாக இருக்குங்க. ஸோ இந்த விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்ததாக தான் இருக்கணும். மற்றபடி எது எப்படி நடந்தாலும் நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுடுங்க. ஏன்னா காசு பணத்துக்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த இந்த ஆண்டு மட்டும் இல்லை, எப்பவுமே பிரச்சனையே இருக்கவே இருக்காது. எது வேணாலும் இப்போ செஞ்சு சமாளிச்சிடுவீங்க. ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது. கவனம் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். நிறைய நல்ல பலன்கள் நடக்கும். விசேஷமான மாற்றங்களும் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த எளிமையான ஒரு விஷயத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அப்படி பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.